ஒரு பெண் வந்து ஒரு முனிவர்கிட்ட போனாலாம். முனிவர்கிட்ட போய், எனக்கு சண்டையே ஓய மாட்டேங்குது, எங்கள் மாமியார் கூட சண்டையே ஓய மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் சண்டை, நான் உனக்கு ஒரு மந்திரம் பண்ணி ஒரு தண்ணி தரேன், ஒரு மந்திரம் தரேன், அதை வந்து நீ வாய்க்குள்ளே ஊற்றிக்கிட்டீங்கன்னா சண்டை வராது. ஒரு பாட்டிலில் ஒரு மாந்திரீகம் பண்ணி ஒரு விசேஷமான ஒரு லிக்விட் கொடுத்தாராம். பயங்கர சண்டை வரும்போது வாயில் ஊற்றிட்டு அமைதியாக இருப்பாளாம். சண்டை மந்திரம் தீர்ந்து போச்சு. வேக வேகமாக முனிவர்கிட்ட போய், முனிவரே முனிவரே தீர்ந்து போச்சு. அடி பைத்தியக்காரி, அது ஒரு மாந்திரிகமும் இல்லை மந்திரமும் இல்லை, வெறும் தண்ணி தான், நீ வாயை மூடினா சண்டை ஓஞ்சிரும். Though it is funny, நம்ம பவரும் அதுதான். ஆவதும் பெண்ணாலே, சாத்தானின் கிரியைகள் அழிவதும் பெண்ணாலே. ஹல்லேலூயா. ஆண்டவர் அப்படி ஒரு பவரை பெண்ணுக்குள்ள வைத்திருக்கிறார். பெண்ணோட பவரே என்ன தெரியுமா? வார்த்தை. ஒரு ஆண் ஒரு நாளைக்கு 400 வார்த்தை பேசுவாராம், பெண் 4000 வார்த்தை பேசுவாளாம். இது எதுக்கு நீங்க இவ்வளவு பேசுறீங்க? என்ன பண்றது, ஒரு 4 தடவை சொன்னாதான் அவருக்கு புரியுதுன்னாலும் புரிஞ்சவங்க சிரிக்கிறீங்க. நான் I don't want to repeat it. அப்போ அப்படி சொல்லக்கூடாது நம்ம. நான் உங்களுக்கு விளையாட்டுக்காக நான் அந்த காரியத்தை சொல்லுகிறேன். அப்போ என்னன்னா, இயற்கையே பெண்ணுக்கு பேச்சாற்றலை நிறைய கொடுத்துருக்குது. ஹியூமன் பிரெயின்ல மென்னை விட விமனுக்கு பெரிய ஸ்பேஸ் இருக்கு. தாய்மொழி சொல்லிக் கொடுக்கணும்ல. அப்போ இவங்க நிறைய பேசினா தானே பிள்ளைக்கு தாய். எங்கேயாவது தகப்பன் மொழின்னு எந்த பாஷையிலையாவது இருக்குதா? It's a mother tongue. அப்போ அம்மா தானே சொல்லிக் கொடுக்க முடியும். அதனால ஆண்டவர் கொடுத்த வரப்பிரசாதம், நீங்க பேசிக்கொண்டே இருங்கள். கேட்கிறதற்கு காது இருந்தா கேட்கட்டும், கேட்காட்டி போட்டோம். என்ன பேசணும்? ஆண்டவருக்காக என்ன பேச போறீங்க? அப்போ உமனை வந்து நியூஸ் பேப்பர்னு சொல்லுவாங்க, ஸ்பீட் மீடியா. ஒரு விஷயத்தை வந்து ஒரு பொண்ணுக்கிட்ட சொன்னா போதும் போய் சொல்லிடும் சொல்லுவாங்க. அப்போ சீக்கிரமா சுவிசேஷம் பரவணும்னா இந்த பெண்ணுக்கிட்ட போனால் சீக்கிரம் பரவிடும். அதனால தான் அந்த சதி திட்டம். அல்லேலூயா. அதை முறியடிங்க, ஆண்டவருக்காக பேசுங்க.